karur Andangoil பகுதியில் நூற்றுக்கணக்கான லாரிகள் தினம்தோறும் அமராவதி ஆற்றில் போர்லைன் போட்டு தண்ணீர் திருடி வருகின்றனர். பலமுறை புகார் அளித்தும் மாவட்ட நிர்வாகம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என முன்னாள் அமைச்சர் எம் ஆர் Vijayabaskar குற்றச்சாட்டு. கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று மாவட்ட வருவாய் அலுவலரை சந்தித்து பல்வேறு கோரிக்கைகளுடன் புகைப்பட ஆதாரத்துடனும் மனு அளித்தார் முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சர் எம் ஆர் Vijayabaskar. அப்பொழுது செய்தியாளர்களிடம் பேட்டியளிக்கையில், அமராவதி அணையிலிருந்து வரக்கூடிய அமராவதி ஆற்றை நம்பி இருக்கக்கூடிய ஆண்டாள் கீழ்ப்பாகம், மேல்பாகம், கருப்பம்பாளையம், அபிப்பாளையம், பள்ளப்பாளையம், விஸ்வநாதபுரி, தாளப்பட்டி என பதினெட்டுக்கும் மேற்பட்ட குக்கிராம பகுதி பொதுமக்களுக்கு குடிநீர் ஆதாரமாக அமைவது அமராவதி ஆறுதான். அமராவதி அணையிலிருந்து திறந்துவிடப்படும் தண்ணீர் கரூர் எல்லையுடன் நிறுத்திவிடுகின்றனர். அமராவதி ஆற்றில் தற்பொழுது தண்ணீர் இல்லாத நேரங்களிலும் லாரிகள் மூலமாக தண்ணீரை திருடி வருகின்றனர். மக்களுக்கு குடிக்க தண்ணீர் இல்லாத நிலையில் Andangoil பகுதியில் நூற்றுக்கணக்கான லாரிகள் தினம்தோறும் அமராவதி ஆற்றில் போர்லைன் போட்டு தண்ணீர் திருடி வருகின்றனர். இதனால் Andangoil கீழ்ப்பாக்கம் பஞ்சாயத்தில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. அது தொடர்பாக பலமுறை புகார் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் மாவட்ட நிர்வாகம் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டினார். அமராவதி அணையில் ஐம்பத்தி ஐந்து அடி நீர் உள்ளது. குடிப்பதற்காக இந்த ஒரு முறை அமராவதி ஆற்றில் தண்ணீர் திறந்தால் ஒரு மாதத்திற்கு குடிநீர் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இல்லை என்றால் கடும் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் நிலை உள்ளது. தற்பொழுது வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ள நிலையில் போதிய குடிநீர் கிடைக்காத நிலையில் அமராவதி அணையில் திறக்கப்படும் நீரானது கரூர் மாவட்ட எல்லையான சின்னதாராபுரம் பகுதியுடன் நிறுத்திவிடுகின்றனர். இதனால் கரூர் பகுதிகளில் குடிப்பதற்கு குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் நிலை உள்ளது. கரூர் மாவட்டத்தை மாவட்ட நிர்வாகம் புறக்கணிக்கப்படுவதாக தெரிவித்தார்.
தண்ணி இல்லை, இப்போ குடிக்கிற தண்ணி இல்லை. லாரியில் தண்ணி எடுத்து விற்று போடுறாங்க. இது வரைக்கும் பல முயற்சி எடுத்து பார்த்துட்டோம். அதில் இல்லைங்களா? அதில்
அதில் இருக்கும் சார் அந்த காப்பி அது கடிதம்.
ஏண்ணே பிரேம்குள்ள வாங்க அண்ணா, இங்கிட்டு வாண்ணே. செல்லு சைலண்டில் போட்டியா?
ஃபஸ்ட்டு கோரிக்கை, அமராவதியில் தண்ணி இல்லை. அமராவதி நம்பி இருக்கக்கூடிய Andangoil கீழ்பாகம், மேல்பாகம், கருப்பம்பாளையம், அப்பிபாளையம், பல்லாபாளையம், விஸ்வநாதபுரி, தாளப்பட்டி இந்த பஞ்சாயத்தை தவிர இன்னும் மேற்க சின்னத்தாராபுரத்திலிருந்து வரக்கூடிய இருக்கக்கூடிய பஞ்சாயத்து எல்லாத்துக்கும் குடி குடிநீர் ஆதாரம் அமராவதி தான். அமராவதியில் தண்ணியே இல்லை. இப்போ தண்ணி திறந்தாங்க, கரெக்டாக karur district பார்டரோடு நிறுத்திக்கிட்டாங்க. நமக்கு தண்ணி இல்லை, இதெல்லாம் தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. ஐம்பத்தஞ்சு அடி தான் இருக்குது. இப்போ முயற்சி பண்ணால் ஒரு தண்ணி கொடுக்கலாம். அதுக்காக இன்றைக்கி லெட்ரு கொடுத்துருக்குறோம். இந்த லெட்ரு காப்பி இது.
கொடுத்துருக்குறோம். ரெண்டாவது, அமராவதியில் தண்ணி இருந்தாலும் இப்போ இப்போ தண்ணி இல்லாத நேரங்களில் லாரி தண்ணி பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. லாரியில் தண்ணி இருக்கும்போது லாரியில் பிடிச்சிட்டு போகிறாங்க. தண்ணியை மக்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. அந்த லைனில் இருக்கிற லாரி பூரா எல்லாமே லாரி லாரிக்கு தண்ணி பிடிக்கிறாங்க. அதனால் ஆற்றுல தண்ணி குறைஞ்சி போச்சு. கீழ்வாகம் பஞ்சாயத்து குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. அது சம்மந்தமாக பல முறை பெட்டிஷன் கொடுத்துட்டோம். இது வரைக்கும் இந்த அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அது சம்மந்தமாக ஒரு மனு.
மூர்த்தி.
விவசாய சங்கத்துக்கெல்லாம் தண்ணி இல்லை. தண்ணி கேட்குறது முறையில்லை முறையில்லை. ஐம்பத்தஞ்சு அடி இருக்குது. குடிக்கிறதுக்கு ஒரு தண்ணி கொடுத்தா இன்னொரு ஒரு மாதம் மக்களுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப பிரச்சனையாக இருக்கும், ரொம்ப பயங்கர பிரச்சனையாகும். ஏன்னா வெயில் ரொம்ப கடுமையாக இருக்குது. முதல்லையே விவசாயத்துக்கே போதிய தண்ணி கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. தண்ணி இருந்துமே அதை கேட்குறதுக்கு இங்கே சரியான ஆட்கள் இல்லை. நான் இருக்கும்போதெல்லாம் இந்த மாதிரி எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லி கரெக்டாக karur பார்டர் வரைக்கும் கொண்டு வருவோம். இப்போ கணக்காக நிறுத்திக்கிட்டாங்க, சின்னத்தாராபுரத்தோடு நிறுத்திக்கிட்டாங்க. karur புறக்கணிக்கப்படுகிறது. அதனால தான் சொல்லிட்டு வந்திருக்கிறோம், எங்களுக்கு ஒரு தண்ணி வேணும்னு கேட்டோம்.